என்கிற பெயரில் தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் ஒழுக்க நெறிமுறைகளையும் சீரழித்து இளைய தலைமுறையினரை திசை திருப்பும் ஒரு மிக மோசமான நடவடிக்கையாக எடுத்து வருகிறது. உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு கருத்து?
அண்ணன் வந்து பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சட்டமன்றத்துல கவன ஈர்ப்பு தீர்மானமே கொண்டு வந்தார். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில நடக்கிறது அல் எல்லாமே வந்து என் தமிழ்நாட்டில் உள்ள கலாச்சாரத்தையும் பண்பாடையும் சீரழிக்குது. அவங்களோட உடைகள், அவர்கள் பேசும் இரட்டை அர்த்த வார்த்தைகள், இது எல்லாமே வந்து பொதுவா மக்களை முகசுளிக்கக்கூடிய வகையில நடக்கிறதா அண்ணன் வந்து கண்டன பதிவு பண்ணியிருக்காரு. இதை வந்து தமிழ்நாடு அரசு இன்னும் அதை கருத்துல கொண்டு அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்யறதுக்கான எந்த ஒரு முடிவும் எடுத்ததா எங்களுக்கு தெரியல. அதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து கவனத்துல கொண்டு நம்மளோட சமுதாய சீரழிவு இப்படி போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கோட இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்து நிறுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.